கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு, இது வந்து விஜய்க்கு மிகப்பெரிய உதவியை பாஜக செய்யுது அப்படின்னு ஏகப்பட்ட அவதூறுகள் அள்ளி எறிஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள தான் போக போறாரு, கிட்டத்தட்ட சீட் ஷேரிங் எல்லாத்தையுமே பேசி முடிச்சுட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்களை அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய பல பொய்யர்கள் அள்ளி வீசிட்டு இருக்காங்க. உண்மையிலே விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போக போறாரா, திமுகவை வீழ்த்த வேண்டும், அதனால நான் இவங்களோட கைகோர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி கொள்கை தத்துவம் எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாரா அப்படின்னு எண்ணற்ற கேள்விகளை அரசியல் விமர்சகர்கள் நேர்மையானவர்கள் அவரை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக ஏன் விஜய் மௌனம் காக்கிறார் அப்படின்னு மிகப்பெரிய கேள்வி விஜய் நோக்கியும் தவெகவை நோக்கியும் வைக்கப்படுகிறது. வர வர தமிழ்நாடு அரசியல் மிகப்பெரிய நகைச்சுவையாவே மாறிட்டு இருக்கு. ஏன்னா காலையில விஜய் ஒருத்தர் கூட கூட்டணி வைக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க, மதியம் இவர் கூட பேசிட்டாருன்னு சொல்றாங்க, இரவு வந்து இன்னொரு கட்சி கூட கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்றாங்க. விஜய் என்ன பண்ண போறாருன்னு விஜய்க்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியுது. குறிப்பாக எதிர்கட்சிகள் அவ்வளவு விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயத்தை நம்ம மறுக்காம ஏற்றுக்கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒருத்தர் விஜயோட ஷோல்டர் எந்த அளவுக்கு வலிக்குமோ அந்த அளவுக்கு பிடிச்சி தாவேக்காவையும் விஜயும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்காரு. எப்படியாவது எங்களை சேர்த்துக்கோங்க அப்படின்ற துணியில தான் விஜய்க்கு வளைச்சு வளைச்சு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. சட்டமன்றத்துல போய் விஜய்க்காக இவ்வளவு தூரம் குரல் கொடுத்து பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கை பத்தி அவர் எதுவுமே பேசினதில்லை. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் பல துயரங்கள் தமிழ்நாட்டில் நடந்துச்சு, பல திட்டங்கள் பாஜகவால் உள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. அது எதுக்குமே அமைதி காத்துட்டு எதுவுமே பேசாம இப்ப விஜய் கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு துடியா துடிச்சு முதலமைச்சர் கிட்ட சண்டை போட்டு வெளிநடப்பு செய்யறாரு. இதைத்தான் முதலமைச்சருமே கேட்டிருக்காரு. அதிமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா கூட எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு கொந்தளிச்சிருக்க மாட்டாரு. ஆனா விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொந்தளிக்கிறார் அப்படின்னு ரொம்ப எளிதான ஒரு காரணம் தான். எப்படியாவது விஜயை வந்து நம்ம கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கணும், விஜய் வந்துட்டாருன்னா நம்ம கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம். ஏன்னா இருக்கக்கூடிய சர்வே அதை தான் சொல்லுது, ரங்கராஜ் பாண்டேவுமே அதை தான் சொல்றாரு. ஒருவேளை விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போனாலும் கூட விஜய் மேல பல விமர்சனங்கள் வரும். பாத்தீங்களா, இவர் பாஜகவின் பி டீம் இப்பெல்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க 200 சீட்டு கிளீன் ஸ்வீப் பண்ணுவாங்க. இது வந்து யாராலையும் மறுக்க முடியாத உண்மைன்னு ரங்கராஜ் பாண்டேவே சொல்லியிருக்காரு. இதுக்கு விதைய போறது தான் எடப்பாடி பழனிசாமி பண்றாரு. அவரே திட்டமிட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு தவெக கொடியை கையில கொடுத்து, ரொம்ப காமெடியை பாருங்க, கழுத்துல அதிமுக கொடி, அதாவது கொண்டைய மறந்துட்ட தம்பி அப்படின்ற மாதிரி கழுத்துல அதிமுக கொடியை போட்டுக்கிட்டு கையில தவெக கொடியை வச்சு எடப்பாடி பழனிசாமி வரவேற்கிறாங்களாம். அவங்க கட்டியிருக்கிற வேஷ்டியும் அதிமுக வேஷ்டியா இருக்கு. இது திட்டமிட்ட சதி. எடப்பாடி பழனிசாமி ஒரு மலிவான அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. விஜயை நோக்கி எப்படியாவது இந்த விஷயத்தை கடத்தணும், எப்படியாவது விஜயை வர வைக்கணும். இப்ப விஜய் மனசுல என்ன கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா, ச்சே எடப்பாடி பழனிசாமி இவ்வளவு போராடுறாரு நமக்காக, நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட கை கோர்க்கணும் அப்படின்னு விஜய் யோசிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்றாரு. ஆனா அம்மஞ்சலி பிரயோஜனம் கிடையாது அப்படின்றது இபிஎஸ்க்கு தெரியவே இல்லை. ஏன்னா விஜய் வந்து மாநாட்டில் எவ்வளவு ஆக்ரோஷமா பாஜக குறித்தும் திமுக குறித்தும் பேசியிருக்கிறாரு, அது எந்த அளவுக்கு வந்து அவர் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியும். இப்போ போய் அவர் வந்து திமுக வந்து என்னை வந்து பழி வாங்கிருச்சு, திமுக எனக்கு இடையூறு செஞ்சிருச்சு, என்னோட அரசியலுக்கு வந்து அவங்க முட்டுக்கட்ட போறாங்க, அதனால நான் பாஜக கூடயும் அதிமுக கூடயும் போறேன், இந்த ஒரு வாட்டி என்ன மக்கள் ஏத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா?
மிகப்பெரிய மைனஸா போயிடும். அது அதால பாதாளத்தில் நம்மளோட அரசியல் பாதையை கொண்டு போயிடும் அப்படின்ற அடிப்படை அறிவு விஜய்க்கு இருக்காதா? இது தெரியாம, இந்த அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாம எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியா, ஏங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய முன்னாள் தலைவி ஜெயலலிதா தலைவான ஒரு படம் எல்லாருக்குமே தெரியும், டைம் டு லீட்னு போட்டாருங்க விஜய். அந்த ஒரு வாக்கியத்தை போட்டதுக்கு விஜய் எந்த அளவுக்கு இன்னல்களை சந்திச்சாருன்றது எல்லாருக்குமே தெரியும். வெறும் டைம் டு லீட்னு போட்டதுக்கு விஜய் அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணாங்க. உங்க கட்சி சார்ந்தவர்கள் தான், உங்க முன்னாள் தலைவி தான். ஆனா நீங்க இன்னைக்கு விஜயோட கொடியை பார்த்து சொல்றீங்க, கொடி பறக்குதா, வெகு விரைவில் கூட்டணி அமைக்கப்படும்னு கெஞ்சிட்டு இருக்கீங்க. அவர் உங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாரு, விடாம விடாப்புடியா கெஞ்சிட்டு இருக்கீங்க. இப்ப இந்த விஷயத்தை வச்சுதான் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள்னு பேசக்கூடிய புரோக்கர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து கூட்டணிக்குள்ள போக போறாரு, பேசி முடிச்சுட்டாங்க, 70 சீட்டு பேசிட்டாரு, 80 சீட்டு பேசிட்டாரு, 90 சீட்டு பேசிட்டாரு, டெப்டி சிஎம் பேசிட்டாரு, டெல்லியில போய் அவரை சந்திச்சிட்டாரு, குருமூர்த்தியை சந்திச்சிட்டாரு, இவரை சந்திச்சிட்டாரு, இப்படி ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை எடுத்து அவிழ்த்து விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். நீங்க இப்படி தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருங்க, விஜய் கிட்ட நம்ம காய் நகர்த்துவோம். ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் கிட்ட பாஜக அப்ரோச் பண்ணது உண்மைதான், ஆனா விஜய் வந்து திட்டவட்டமா மறுத்துட்டாரு, நீங்க சப்போர்ட் பண்றீங்க எனக்கு நன்றி, இந்த விஷயத்துல இந்த துயரத்தை என் கூட நீங்க நிக்கிறேன்னா அதை நான் மனப்பூர்வமா ஏற்றுக்கொள்கிறேன், ஆனா கூட்டணின்ற பேச்சுக்கு இடமே இல்லை, இனிமேல் நான் திமுக கூட தனியாவே ஃபைட் பண்ணிக்கிறேன், அதுதான் என்னுடைய நிலைப்பாடுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு தகவல்கள் வெளிவருது. ஆனா இதை கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாம பாஜக வந்து அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் காமிச்சிட்டே இருக்காங்க. ஆனா பாஜக வந்து இவ்வளவு பெல்ட் இறங்கி கீழே போகல. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, இவர் தான் சொல்றாரு, நான் தான் 10 எம்ஜிஆர், 10 ஜெயலலிதா, நான் ஃபெடல் காஸ்ட்ரோ, சேகுவரான்னு அவரே அவரை கிளைம் பண்ணிக்கிறாரு. ஆனா இறங்கி போய் கெஞ்சுறாரு விஜய் கிட்ட, எப்பா எப்படியாவது என்னை சேர்த்துக்கப்பா, சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுவாங்கல்ல என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கோன்னு, அந்த மாதிரி போய் கெஞ்சிட்டு இருக்காரு. கூட்டத்துக்குள்ள கொடியை விட்டு பறக்க விடுறது. இப்ப பாமக கொடியை அடுத்து வந்து பறக்க விடுறாரு. என்னன்னா பாமக வந்து இந்த கூட்டணிக்கு வர்றதுக்கு விருப்பப்படுதான். ஐயா நீங்க அப்படி ஒன்றும் மாபெரும் எழுச்சியான ஒரு தலைவர்லாம் கிடையாது, உங்களை நோக்கி எல்லாரும் ஓடி வர்ற அளவுக்கு. எங்க விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவ்வளவு பெரிய ஊதியத்தை விட்டுட்டு இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கிற இடத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறாரா? நமக்கு அவருக்கு ஒரு கனவு இருக்கு, முதலமைச்சர் ஆகணும், இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணணும், வறுமையை ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும், லஞ்சத்தை ஒழிக்கணும். அவர் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு, அதை உங்க கூட சேர்ந்து ஒழிப்பார். அவரு உங்க கூட சேர்ந்தாருன்னா அவரும் கரப்ட் ஆயிருவாரு. இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம எங்க விஜய் வருவாரா, நம்மளை கொஞ்சமாவது செவி செய்ப்பாரான்னு கூட நீங்க யோசிக்க வேணாமா? அவரு கண்டுக்கவே மாட்டேங்கிறாருங்க உங்களை. நீங்க தான் சொல்றீங்க விஜய் எங்க மேல வந்து ஒரு அனுதாபம் இருக்கு, அவர் எங்க பக்கம் வந்துருவாரு, மிகப்பெரிய கூட்டணி வரப்போகுது. இதே போலதான் 2019 சொன்னீங்க, 2021 சொன்னீங்க, பிரம்மாண்ட கூட்டணி அமைப்போம். நீங்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய 4 பேர் மட்டும் தான் முன்னாடி உட்காந்துருந்தாங்க, வேற யாருமே இல்லை. இப்ப இருக்கிற அந்த ஓபிஎஸ்ஸையும் கலட்டி விட்டுட்டீங்க. உங்ககிட்ட தலைமை பண்புன்றது ஒண்ணு கிடையாது, ஒரு அத்தன்டிகேட்டடான ஒரு விஷயம் நீங்க பண்ணுவீங்கன்றது கிடையாது, எந்த நேரம் யாரை காலை வருவீங்கன்றது தெரியாது. இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தானே விஜய் இருக்கிறாரு. நீங்க சசிகலா கிட்ட எப்படி இருந்தீங்க, அப்புறம் என்ன பண்ணீங்க, டிடிவி தினகரன் கிட்ட எப்படி இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? ஓபிஎஸ் கிட்ட எப்படி இருந்தீங்க, என்ன பண்ணீங்க? இந்த நகர்வுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க விஜயின்ல எல்லாருமே உங்க பக்கத்துல வர்றதுக்கு யோசிக்கிறாங்க, உங்களை நம்பி வரலாமான்னு யோசிக்கிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் தான் வெளிப்படையா சொல்லிட்டாங்க, அவர் எங்களை முதுகுல குத்திட்டாருன்னு. அதை விட்டுட்டு தொடர்ச்சியா வந்து பிஜேபி இந்த NDA கூட்டணிக்குள்ள விஜய் வரப்போறாருன்னு முழுக்க முழுக்க இது எடப்பாடியோட சதிதான். எடப்பாடி பழனிசாமி தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. அவர் பாஜக ஆதரவோட இந்த வேலையை பண்றாரு, எப்படியாவது விஜய் வந்துருவாருன்னு. ஆனா விஜய் ஒருபோதும் வரப்போறது இல்ல. வந்தாலும் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மக்கள் உங்களோட சேர்த்து விஜயும் நிராகரிப்பார்கள். அப்படிப்பட்ட தவறான முடிவு அவர் எடுக்க மாட்டாரு, எடுக்கக்கூடாது அப்படின்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவுமே உள்ளது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாருன்னா, மக்கள் எல்லாருமே எளிதா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, கடந்து போயிருவாங்க. இவ்வளவு கொந்தளிச்சு பேசுறீங்க இல்லைங்க, 41 உயிர் போனதுக்கு நீங்க இவ்வளவு கொந்தளிச்சு விஜய்க்கு ஆதரவா பேசுறீங்க, அந்த உயிர்களை நீங்க மதிக்கிறீங்கன்றதை நம்ம ஏற்றுக்கொள்றோம். ஆனா இதே போலதானே தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்துச்சு, அப்ப மௌனமா இருந்தீங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்குல எவ்வளவு பிரச்சனை நடந்துச்சு, உங்க கட்சியில இருக்கக்கூடிய பல பேரோட பேர் அடிபட்டுச்சுல, அந்த விஷயத்துல மௌனம் காத்தீங்க. அப்பையெல்லாம் நீங்க கொந்தளிச்சு பிரச்சனை பண்ணலையே சட்டசபைக்குள்ள. நீங்க ஆளும் கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடா? இப்ப விஜய்க்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இவ்வளவு துடிக்கிறீங்கல்ல, காரணம் என்ன? முழுக்க முழுக்க அரசியல், உங்களோட தேவைக்காக. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம எதிர்கட்சியா இருந்தா கூட தப்பிச்சிடலாம், வழக்குகள்ல இருந்து விடுபட்டலாம் அப்படின்னு எதிர்கட்சியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒருவேளை ஆளும் கட்சி ஆயிட்டோம்னா எல்லாரையும் காப்பாத்தி விட்டுறலாம், நாம மட்டும் தப்பிக்காம கூட இருக்கக்கூடிய உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களையும் ஊழல் வழக்குல இருந்து பல வழக்குகள்ல இருந்து நம்ம தப்பிக்க வச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க இந்த போக்கிலே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா, எப்ப வந்து மக்களோட உயிர்களை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்களோ அப்ப மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நீங்க மத்த ஊர்ல விட்டுருங்க, ஆனா கரூர் மாவட்ட மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க உங்களை? பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடுல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் உங்களை என்ன நினைக்கும்? அதையெல்லாம் புரிந்து கொண்டு தயவு செய்து மலிவான இழிவான கேவலமான அரசியல் பண்ணாம ஒரு நல்ல கருத்துக்களை தத்துவத்தை வச்சு, இது வரைக்கும் ஊழல் லஞ்சம் இதுக்குள்ளேயே நாங்க தலைவிரிச்சு ஆடிட்டோம், இனிமேலாவது நாங்க நேர்மையான ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நேர்மையான அரசியல் பண்றதுக்கு ஏதாவது உங்ககிட்ட வாய்ப்பு இருந்தா அந்த வேலையை பண்ணுங்க. அதை விட்டுட்டு விஜய் கிட்ட போய் கெஞ்சுறதுக்கு பதிலா உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை உருவாக்க நீங்க வேண்டும் என்பது உங்களது தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.